kalvisalaiயில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்ட்ஸ்க்கான, அதாவது வந்து 12th standard physics ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு ஃபுல் மெட்டீரியல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க எல்லா யூனிட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் 1 வால்யூம் 2 இருக்க எல்லா யூனிட்டுக்கான ஒரு ஃபுல் மெட்டீரியல். டோட்டல் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா 133 பேஜஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 காலம் போட்டுருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 133 பேஜஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் கைடே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா full study material, inside question, book back questions எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. 1 மார்க்ஸ் மட்டும் இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க்ஸ், 3 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். 1 மார்க்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணல. ஓகேங்களா, 1 மார்க்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கவர் பண்ணல. கூடிய விரைவில் சார் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் போட்டார் அப்படின்னா நான் கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்து பப்ளிஷ் பண்ணி ஷோ பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 12th first unit வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா மின்னியல் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா சார் எந்த சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணது இந்த டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா ஆர் சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருடைய மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நிறைய டீச்சர்ஸ் சஜஷன், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸை விட பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரோடைய மெட்டீரியல் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சஜஷன் கொடுத்துருந்தாங்க, டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்குமே சொல்லணும் அப்படின்றத தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நல்ல மெட்டீரியல் கிடைக்கட்டும் அப்படின்னுக்காக அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க்ஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 மார்க்ஸ் ஷோ பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா யூனிட் 1க்கான 2 மார்க்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 காலம் போட்டு கொடுக்குறா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் போட்டாலுமே உங்களுக்கு சார்ஜஸ் ரொம்ப கம்மியாகும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சார் 3 காலம் போட்டு கொடுத்துருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 மார்க்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா போத் இன்சைட் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போத் புக் பேக் இன்சைட் கொடுத்துருக்காரு சார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கணும் அப்படின்றதுக்காக. இதற்கான தமிழ் மீடியம் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூடிய விரைவில் போட்ட தமிழ் மீடியம் மெட்டீரியல் இருக்குது. இருந்தாலுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டீரியல் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் 1க்கு தனி மெட்டீரியல், வால்யூம் 2க்கு தனி மெட்டீரியல், ஏகப்பட்ட மெட்டீரியல் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே போட்டோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடாமல் இருக்கும். வீடியோ போடணும் அப்படின்னா நிறைய மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்குது. ஆல்ரெடி 12th physics வந்து பார்த்தீங்கன்னா போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஒரு வீடியோ போட்டுருக்கோம். இன்னும் பார்க்கல அப்படின்னா அதை நான் ஐகார்டில் கொடுக்க செக் பண்ணி பார்த்தாங்க. ஐகார்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ ப்ளே ஆகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கர்சர் வைக்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பப் பண்ணும். ஒரு பாப்பப்னா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லைன் ஒன்று வரும். இந்த இடத்துல 11th or 12th physics அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டடி மேட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜஸ்ட் அதை டச் பண்ணிங்கன்னா நான் அதோடைய வீடியோ உங்களுக்கு ப்ளே ஆகிடும். நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துக்கலாம். ஓகேங்களா, அது எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலேட்டடாக ஒரு வீடியோஸ் வரும். அதான் நீங்கள் வந்து இப்போ 12th physics பற்றி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா 12th physics பற்றி இன்னொரு வீடியோ நம்மளோட சேனலில் போட்டுருக்கோமா, அதுக்கு ரிலேட்டடான ஒரு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல கிடைச்சிரும். அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐ கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வீடியோட என் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீடியோட என் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வீடியோஸ்லாம் வந்து பாப்பப் ஆகும். அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11th physics இல்லை 12th physics சம்மந்தமான வீடியோஸ் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான வீடியோ இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் 12th ஃபிசிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வீடியோ போட்டுருக்கேன்.
12th வந்து பார்த்தீங்கன்னா 12th ஃபிசிக்ஸுக்கு போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்துக்கான வீடியோ போட்டிருக்கேன். என்ன இதே பேஜஸில் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே பேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா சார் 3 காலம் போட்டுருக்கனால ஸ்டூடெண்ட்ஸ் பார்ப்பீங்க அப்படின்றதுக்காக இந்த பேஜில் நான் வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் யூனிட் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு 5 மார்க்ஸ் ஸ்டார்ட் ஆகி பாருங்க. இந்தியா இவ்வளோ கேப் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சார் வந்து பார்த்தீங்கன்னா கேப் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 3 மார்க் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக விட்டுட்டு ஒரு காலமில் தான் இன்னொரு 5 மார்க்கை ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சார் கேப் விட்டு இருக்காரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மார்க்ஸ் ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கான 2, 3 அண்ட் 5 மார்க்ஸ் எல்லா யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 2, 3 அண்ட் 5 மார்க்ஸ் முடிச்சிருக்காரு. அதாவது 2 mark and 3 mark and 5 மார்க்ஸ்க்கான எல்லா ஸ்டடி மெட்டீரியலும் முடிச்சிட்டாரு. இப்போ அடுத்து நான் யூனிட் 2க்கான மெட்டீரியல் ஷோ பண்ணேன். எல்லா யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரே வீடியோவிலே போட்டேன். நிறைய சேனலை பார்த்தேன். ஒவ்வொரு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாப்டர் இல்லை 2 சாப்டருக்கு ஒரு வீடியோ, 3 சாப்டருக்கு ஒரு வீடியோ, இல்லை ஃபர்ஸ்ட் வால்யூமுக்கு தனி வீடியோ, செகண்ட் வால்யூமுக்கு தனி வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் வேண்டாம், நமக்கு வியூஸ் வேண்டாம், ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு டவுன்லோட் பட்டனில் கிளிக் பண்ணி அவங்க டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரே கலெக்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். இதோடைய ஃபைல் சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 3 MB வருது. இதோடைய ஃபைல் சைஸ் ஆல்ரெடி நான் சொன்னது 2 MB 1 MB தான் சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 MB வருது ஃபைல் சைஸ். நீங்கள் ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 12th ஃபிசிக்ஸுக்கு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக 1 மார்க்ஸ் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். மற்ற எல்லாமே இந்த இடத்துல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இம்பார்ட்டன்ட் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் இன்சைட், புக் பேக் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி சொல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் கைடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா யூனிட்டுமே கவர் பண்ணி சார் கொடுத்துருக்காரு. சார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்க் பண்ணி நிறைய மெட்டீரியல்ஸ் போட்டுருக்காரு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சாருடைய தமிழ் மீடியமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மெட்டீரியல் ஒன்று போட்டிருந்தேன். அதாவது என்னன்னா சம்ஸுக்கான மெட்டீரியல். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்மளுடைய வெப்சைட்லையும் போட்டிருந்தேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு சொல்லியிருந்தீங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே வந்து பார்த்தீங்கன்னா நல்லதா சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போட்டுருக்காரு சாரும். நானும் முடிஞ்ச வரைக்கும் சார் போடுற மெட்டீரியலாக வந்து பார்த்தீங்கன்னா போடணும் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நிறைய மெட்டீரியல் போட்டுருக்கேன். செக் பண்ணி பாருங்க. நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டீரியல் இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டும் இருக்கீங்க. ரொம்ப நல்லது. ஓகே, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 மார்க்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் யூனிட் 2க்கான தான் பார்த்துட்டு இருக்கோம். டோட்டல் பேஜஸ் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் 130 ப்ளஸ் பேஜஸ் இருக்குது. அதாவது வந்து 130க்கு மேலே பேஜஸ் வந்து கொடுத்துருக்காரு சார். நான் அக்யூரேட்டான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க. நான் அக்யூரேட்டான பேஜ் நம்பர் சொல்லிடுறேன். 135 pages students. Okay, அக்யூரேட்டாக வந்து 135 பேஜஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஜ் நம்பர் 22 பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் போட்டிங்க அப்படின்னா இது வந்து 135 பேஜஸ்ங்களா, 136 அப்படின்னு சொல்லிட்டு வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40 அதாவது 70 ருபீஸ் அப்படின்ற வந்து ஒரு ரேஞ்சில் வரும். பிரிண்ட் அவுட் போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 ருபீஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 100க்கு மேலே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. சப்போஸ் நாங்கள் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 70 சம்திங் தான் வரும். ஓகேங்களா, 100க்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் போட்டுக்கங்க. நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸுக்கான ஃபுல் கைட் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. கெமிஸ்ட்ரிக்கான ஃபுல் கைடு வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் போகிறேன். அது மாதிரி எக்கனாமிக்ஸ், அப்புறம் computer application, computer science and computer, அதாவது computer science, computer application and commerce அக்கௌண்டன்சிக்கான full guides எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் போகிறேன். நீங்கள் காமர்ஸ் அக்கௌண்டன்சி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை செக் பண்ணி பாருங்க. வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கும். இல்லை அப்படின்னா ப்ரீமியமில் இருக்கும், செக் பண்ணி பாருங்க. லைக் பண்ண, அதாவது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ப்ரீமியம் வர வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.